கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நன்மையும் கிருபையும் தொடர ஆண்டவர் உதவி செய்வாராக. நாம் தொடர்ந்து இயேசு கிறிஸ்து எந்தெந்த பட்டணங்களே, கிராமங்களிலே, ஊர்களிலே தமது ஊழியத்தை நிறைவேற்றினார் என்று தியானித்து கொண்டு வருகிறோம். இயேசு கிறிஸ்து செய்த 37 அற்புதங்களிலே முதல் 2 அற்புதமும், முதல் அற்புதமும் இரண்டாவது அற்புதமும் கானா ஊரில் தான் கர்த்தர் நிறைவேற்றினார். இன்றைக்கு கப்பர்நகூமில் கர்த்தர் பல ஊழியங்களை நிறைவேற்றினார். இன்றைக்கு கப்பர்நகூமில் கர்த்தர் நிறைவேற்றின ஒரு ஊழியத்தை குறித்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து கப்பர்நகூமில் என்னென்ன ஊழியங்களை நிறைவேற்றினார் என்று ஒவ்வொரு நாளும் பதிவிடுவோம். கர்த்தருடைய பிள்ளைங்க இந்த செய்தியை கேளுங்க, ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பார். இன்றைக்கு கப்பர்நகூமில் பேதுருடைய மாமி வீட்டுக்கு வந்ததான திமிர்வாதக்காரனை கர்த்தர் சுகமாக்கி அனுப்பினதை குறித்து தியானிக்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 9ஆம் அதிகாரம் 2-8, மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 1-12, லூக்கா சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 17-26 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, திமிர்வாதக்காரனுக்கு கர்த்தர் சுகம் கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, அடிக்கடிக்கு கர்த்தர் கப்பர்நகூமில் போய் ஊழியத்தை நிறைவேற்றும் போது அவர் தங்கி ஊழியம் செய்த பகுதி எது என்று சொன்னால், கப்பர்நகூமில் பேதுருடைய மாமி வீட்டில் தான் இயேசு கிறிஸ்து தங்கி அநேகருக்கு உபதேசமும் சுகத்தை கொடுக்கும்போது இயேசு கிறிஸ்து வந்தாவே திரளான கூட்டத்தார் அந்த கப்பர்நகூமுக்கு வருவாங்க. பேதுருடைய மாமி வீடு முழுவதுமாய் ஜனம், வெளிப்புறத்தில் ஜனம் இருந்த உடனே திமிர்வாதமாய், அதாவது கை கால் இழந்தவனை கட்டில வச்சு சுமந்துக்குன்னு வராங்க. வெளியே இருக்கிற பேதுருவிடத்துல கேட்கிறார், இவனை எப்படி இயேசுவினிடத்துல கொண்டு போக முடியும் என்று சொன்ன உடனே அதற்கு பேதுரு சொல்லுகிறார், உங்களால் முடிந்தா மேல் கூரையை பிரித்து அவனை இயேசுவினிடத்துல இறக்குங்கள் என்று சொன்னார். அதை அப்படியே அந்த 4 பேரை நம்ம செய்ததை பார்க்கிறோம். சரி, நம்ம செய்திக்குள்ளாக போகலாம். இவன் இந்த திமிர்வாதக்காரன் ஆழித்துறையில வேலை செய்திருந்து ஓய்வு பெற்றவனாக காணப்பட்டான். இவனுக்கு சுகம் கொடுக்கும் போதுதான் ஆழித்துறையில வேலை செய்து கொண்டிருந்ததான மத்தேயு அந்த இடத்துல வந்திருந்தார், அவரும் தொடப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சிலருக்கு ஒரு சில வியாதி போகவில்லை என்று சொன்னால் மாந்திரிகம் பிசாசு என்று சொல்லக்கூடாது. தெய்வ பிள்ளைகளே, அவர்கள் பாவத்தை குறித்து பேச வேண்டும். பாவத்தோடு கூட மருந்து எடுத்தாலும் கூட வியாதி அவர்களை விட்டு நம்மனா போகவே போகாது. தேவ பிள்ளைகளே, இந்த திமிர்வாதக்காரன் ஆயத்துறையில் வேலை செய்யும் போது அநேக பாவங்களை செய்தான். அதாவது லஞ்சம், எந்த அளவுக்கு ஜனங்களை ஏமாற்றி பணத்தை சுரண்ட முடியுமோ அந்த அளவுக்கு பணத்தை சுரண்டி சாபத்தை பெற்றவன் யார் என்று சொன்னால் இந்த திமிர்வாதக்காரன். இவனை மேல்கூரையை பிரித்து, அதாவது இயேசுவினிடத்தில் இறக்கும்போது கர்த்தரை பார்த்த உடனே சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது, தன் பாவத்தை நினைத்து அவன் இயேசுவை பார்த்த வண்ணமாக தேம்பி தேம்பி அழுதவனாய் இருந்தான். இயேசுவை பார்த்த உடனே பாவத்தை உணர்ந்தான். ஆண்டவரை பார்த்து அவன் தேம்பி தேம்பி அழுந்தான். இதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொன்ன உடனே, இதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை பதிவிடும்படியாக விரும்புகிறேன். அந்த கப்பர்நகூமில் பேதுருடைய மாமி வீட்டில் இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டும் ஆயத்துறையில் வேலை செய்து கொண்டிருந்து மத்தேயுவும் அந்த இடத்துல அவனை வந்திருந்தார். அவனை கீழே இறக்கின உடனே ஜனங்களெல்லாம் மத்தேயுவை பார்த்து பேசினதாக சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. நாளைக்கு உன் நிலைமை இப்படி தான் இருக்கும் என்று படுத்த படுக்கை ஆவாய் என்று சொல்லி மத்தேயு பேசினாங்க. மத்தேயு இதெல்லாம் கேட்டுக்கின்னு தான் இயேசு செய்த அற்புதத்தை பார்க்கிறார். இயேசு அவனை பார்த்து சொல்லுகிறார், அந்த திமிர்வாத காரனை பார்த்து சொல்லுகிறார், உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நீ வீட்டுக்கு போய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஓய்வு நாள் பிரமாணத்தின்படி 2.6 கிலோமீட்டர் தூரம் தான் நடக்க வேண்டும், அதற்கு மேலாக நடக்கக்கூடாது. ஆனால் கப்பர்நகூமிலிருந்து சுகமாகி அவன் வீட்டுக்கு 3 கிலோமீட்டர் தூரம் அவன் நடந்து போகும்படியாய் கர்த்தர் செய்தார். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாவத்தின் சம்பளம் மரணங்க, தேவனுடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன் என்று சொல்லப்படுகிறது. உலகத்துல பாவம் பிரவேசித்ததும், அதாவது வியாதிகள் பிரவேசித்ததும், மரணங்கள் பிரவேசித்ததும் இதுக்கு காரணம் என்னன்னா பாவம் தான். ஆக பாவம் நம்மளை நல்ல நிலைக்கு கொண்டு போகாதுங்க. ஊழியத்தை கெடுத்து போற்றோம், நம்முடைய தரிசனத்தை அழிச்சு போற்றோம், நம் பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடியதற்கு அதுவே கண்ணியாய் காணப்படும். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாவம் கர்த்தரிடத்துல நம்மளை கிட்டி சேர்க்காதுங்க. நம்முடைய பாவம் மற்றவருக்கு தெரியல, நான் எல்லாரிடத்திலும் நல்ல பேரோடு இருக்கிறேன் என்று நினைத்து தன்னைத்தானே ஏமாற்றி கொள்ள வேண்டாம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தில் யோசேப்பு சொல்லுகிறார், இந்த பாவம் போத்திபார் மனைவிடத்தில் பேசும்போது உன் கணவனுக்கோ அல்லது எனக்கு என் தாய் தகப்பனுக்கு விரோதமாய் செய்கிற பாவம் அல்ல, அது கர்த்தருக்கு விரோதமாய் செய்கிற பாவம் என்று சொல்லுகிறார்.
கர்த்தர் அபிஷேகம் பெற்றவங்க, ஞானஸ்நானம் எடுத்தவங்க, யார் எந்த பாவம் செய்தாலும் அது அவங்க குடும்பத்துக்கு, பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு செய்கிற துரோகம் அல்ல, கர்த்தருக்கு விரோதமாய் செய்கிற பாவங்க. ஆக அந்த பாவத்தை விட்டு வெளியே வரணுங்க. யாருக்கும் தெரியல நான் அந்த பாவத்தில் இருக்கிறேன் என்று நீங்கள் சந்தோஷப்பட்டு கொள்ளக்கூடாது. தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் ஒருவருக்கே தெரியும். ஆண்டவருடைய வேதவசனம் சொல்லுகிறது, அதாவது அறிவிக்கப்படாத ரகசியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. நீ அந்த ரங்கத்தில் செய்தாலும் அதை கர்த்தர் வெளிரங்கம் ஆக்குற தேவன். அதனால் கர்த்தருடைய பிள்ளைங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். அதற்கு பிற்பாடு ஒரு வாரத்துக்கு பிற்பாடு கர்த்தர் ஆயத்துறைக்கு புறப்பட்டு போகிறார். மத்தேயு பார்க்கிறார். தோளில் தட்டினோடனே மத்தேயு இயேசு கிறிஸ்து திரும்பி பார்த்தோன்னே என் பின்னே வா என்று சொன்ன உடனே ஆயத்துறை விட்டு மத்தேயு புறப்பட்டு வருகிறார். எழுதுகோலோடு புறப்பட்டு வந்து கர்த்தரோடு ஊழியம் செய்து மத்தேயு சுவிசேஷ புத்தகத்தை எழுதுகிறத பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து கப்பர்நகூமில் கர்த்தர் எந்தெந்த ஊழியங்களை நிறைவேற்றினார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்க போகிறோம். ஆகவே இந்த வார்த்தையை கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.